ராமாபுரம் பகுதியில் வந்து டெய்லி ஒரு இருநூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க.
எல்லா புகழும் முதல்வருக்கே.
அதாவது மனிதம் அறக்கட்டளை என்கின்ற ஒரு அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு நானும் திரு சேதுபதி அவர்களும் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் உட்காந்துருந்தோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கியமைக்காக பாராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சாப்பாடு ஒரு இரநூறு பேருக்கு வேணும்னு சொன்னாரு. உடனே அந்த அறக்கட்டளையுடைய நிர்வாக மேனேஜிங் ட்ரஸ்டி திரு ராஜா அவர்கள் அவரோட தொடர்பு கொண்டு பேசினா ஒரு இரநூறு பேருக்கு சாப்பாடு வேணுங்க என்ன. உடனே ஓகே அப்படின்ட்டாரு. ஸோ உடனே அவர் வந்து நம்ம இரநூறு பேர் நீங்கள் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும் சொல்லியிருந்தோம். அவர் உடனே என்ன சொன்னார், நான் ஊரில் இருக்க மாட்டேன், ஃபாரின்ல இருப்பேன், இருந்தாலும் நான் வந்து சொல்லிட்டு போறேன் அப்படின்னாரு. உடனே வந்து திரு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய செக்ரட்டரி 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 கண்ணா கண்ணா ரமேஷ் கண்ணா ரமேஷ் கண்ணான்றவர் அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தாரு. இன்னைக்கு வந்து மிஸ்டர் சிவகுமார் அவர்கள் அந்த அறக்கட்டளையிலிருந்து இங்கே வந்திருக்கின்றார்கள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று நம்ம நம்ம மாற்றுத்திறனாளிகள் அவங்க ஐநூறு பேருக்கு அங்கே இலை போட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. இன்னைக்கு சாப்பாடு கொடுத்ததும் இல்லாமல் எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவு ஒரு சிறப்பான அறக்கட்டளையிலிருந்து அந்த அறக்கட்டளையுடைய நிர்வாகி திரு சிவகுமார் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று இந்த கூட்டத்திற்கு வரவேற்கிறேன். திரு சிவகுமார் அவர்களை ஒரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ராமாபுரம் சமூக நல கூட்டமைப்பின் மற்றும் ஒரு மைல்கல் தான் எங்களுடைய மனிதம் அறக்கட்டளை. இந்த மனிதம் அறக்கட்டளை வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, பசி என்று வருபவர்கள் யார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் கம்பல்சரி நாங்கள் மதியம் வேலை சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, போரூர் பக்கத்தில் வந்து பழனிபுத்தூர்னு ஒரு ரெஹபாத், ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பெண்கள், அவங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவு இது மாதிரி நாங்கள் டெய்லி கொடுத்து தான் வரோங்க. இது வெறும் உணவு மட்டும் இல்லை, எங்களுக்கு நாங்கள் வந்து அடுத்தடுத்து எங்களை நம்பி வர வேலை கேட்டு வரவங்களுக்கு மருத்துவ உதவி, வேலைவாய்ப்பு, ஸோ கல்வி உதவி, இந்த மாதிரி எந்த உதவி கேட்டு வந்தாலும் எங்கள் மனிதம் சார்பாக நாங்கள் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அது உறுதுணையாக நிறைய பேர் நாங்கள் ஒரு ஒரு தனிப்பட்ட முறையிலுடைய இது யாரும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே இந்த டீம் இருக்காங்க. எல்லோருடைய ஒத்துழைப்பில் வந்து இது சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவைப்படுது. ரொம்ப நன்றி.
சார் ஒரு நிமிஷம். ஐயா அவர்களுக்கு நம்ம சார் அவங்க பொன்னாடை போட்டு.
மனிதம்ங்கிறது வந்து உண்மையாக வந்து அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி மனித நேயம், ஹியூமானிட்டேரியன் அப்ரோச் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல சேவை செய்துக்கின்ற வருகின்ற அந்த அமைப்பு மென்மேலும் வளரணும், மென்மேலும் அதில் பணி சிறக்கணும் அப்படின்னு நம்ம சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அந்த நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
அடுத்தது நம்முடைய தலைவர் அவர்களை அவர்களுக்கு நம்முடைய சிதம்பரம் சார் அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள். நமக்கு தான் சார், நம்ம பாராட்டு. அடுத்ததாக நம்முடைய அடுத்ததாக நம்முடைய சிதம்பரம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சண்முகம் சுந்தரம் சார் பொன்னாடை போட்டுவார்.
அடுத்ததாக நம்முடைய
அதாவது சென்னையில் வந்து எங்கே வேணும்னாலும் எந்த நேரத்துலையும் எதையும் செய்யக்கூடியவர் நம்முடைய சகோதரர், அன்பு சகோதரர். ஹிந்திலையா பக்கா போடு போடுவார், இங்கிலீஷ்லேயே அளவு சூப்பராக பேசுவார், தமிழ்லையா அவருடைய பாஷை ரொம்ப அற்புதமான பாஷை. அந்த அளவுக்கு பன்னோக்கு மொழி வல்லுநராக இருக்கக்கூடிய நம்முடைய தீபக் குமார் குப்தா அவர்களை இருகரம் கூட்டி அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தீபக்குமார் குப்தா சார் பார்த்தோன்னா, சார் இங்கே பண்ணுங்க சொன்னா சார் நேற்று நோய் சொல்ல மாட்டார். எங்கே போகணும் சொல்லுங்க சார், நான் போகிறேன்னு. எந்த நேரத்துக்கு கேட்டாலும் சரி, நான் பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுறேன், இப்போ எங்கேஜ் இருக்குது, அவர் பதினொன்று எனக்கு ஃபோன் பண்ணுறாரு நேற்று நைட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆர்வமானவர், நமக்கெல்லாம் கிடைச்ச மிக மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம் தீபக்குமார் குப்தா சார்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த விழாவில் குறித்து அந்த செய்தித்தாள்கள்லாம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு அயராது பாடுபட்டு அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக இன்டிமேஷன் கொடுத்து அப் அப் டு டேட்டு டக்கு டக்கு டக்குன்னு வர வச்சவர் வந்து நம்ம கோபிநாத் சார் அவர்களுக்கு வந்து வழக்கறிஞர் சார் வந்து பொன்னாடை போர்த்துவார்கள். சுரேஷ் சார் அவர் பேர் வச்சு சொன்னாதான் அவர் வருவார், இல்லைன்னா அட்வொகேட்னு சொன்னாதான். நம்முடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய வைரமணி ஐயா அவர்களுக்கு நம்முடைய தீபகுமார் குப்தா சார் பொன்னாடை போற்றுவார்கள்.
நம்முடைய கோரிக்கையை ஏற்று வந்திருக்கிற வேணுகோபால் சாருக்கு கோபிநாத் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். பண்ணணும் அப்படின்றது நம்மளோட கோரிக்கையா இருந்தாலும், அதாவது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல நமக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இந்தியாவிலேயே வந்து முதல் முதலா வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து அதை அந்த பிரதிநிதித்துவத்தை தந்தார் பார்த்தீங்களா, அதை நம்ம கண்டிப்பா வரவேற்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவர்களுக்கு வந்து நம்ம இந்த பாராட்டு விழாவை நடத்துறோம். பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில இதை நமக்கு அங்கீகாரம் கொடுத்தமைக்காக தான் இந்த பாராட்டு விழாவை நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஆனா நம்முடைய ஒரு சின்ன கோரிக்கை இதன் மூலியமா அவர் செவிக்கு போகணுன்றதுனால தான் நூத்தி ஐம்பத்தொன்னு அரசாணையை நம்ம வலியுறுத்துறோமே ஒழிய, இந்த அதன் அதன் அடிப்படையில வந்து நம்ம இதுக்காக தான் அதை செய்யறோம் அப்படின்றதுக்காக கொடுக்க கிவ் அண்ட் டேக் பாலிசி எல்லாம் போட்டாலும் நம்ம செய்யல. உண்மையிலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மன மனசு நிறைஞ்சு அவருக்கு வந்து எல்லா புகழும் முதல்வருக்கே அப்படின்றதுல வந்து நம்ம வலியுறுத்தி தான் இதை செய்ய வந்திருக்கிறோம். அதனடியில எல்லா விதமான ஒரு முன்னேற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற முதல்வர் அவர்கள் நம்ம வந்து கைவிட மாட்டாங்க. அதனால இன்னும் மேலும் மேலும் அவர் வந்து நமக்குண்டான அடிப்படை கடமைகளையும் எல்லாத்தையுமே செஞ்சு தர தயாரா இருக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம நமக்கான அந்த அரசு நம்முடைய இலக்கை வந்து சென்றடைய வைக்க உறுதுணையா இருக்குன்ற நம்புவோம். இதில் கலந்துகிட்ட எல்லாருக்கும் நன்றி. ஐயா அவர்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க.
அதாவது இந்த நிகழ்ச்சி, அதாவது அரசு இந்த நிகழ்ச்சி ஒரு வெற்றி நிகழ்ச்சி, வெற்றி நிகழ்ச்சி பாராட்டு நிகழ்ச்சி செய்யணுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுக்கான கனவுன்னு சொன்னாலுமே அதை வந்து இன்னைக்கு நினைவாக்கி இருக்கிறது சேதுபதி. உண்மையில சொல்ல போனா ஒரு பம்பரமா சுத்தினாருன்னா அந்த சேதுபதி தான். இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு வந்து நடைபெற்றிருக்குன்னா சேதுபதி. அத்தகைய பொறுப்புக்கும் பெருமைக்குரியவர் சேதுபதி. அந்த சேதுபதிக்கு வந்து நிச்சயமா வந்து மாற்றுத்திறனாளர் பேரவை, உதவிக்கரம் முதலான சட்ட பேரவை அமைப்புகள் என்ன அனைத்து அமைப்புகளும் நம்ம வந்து நன்றி நன்றி செலுத்துகிறோம். நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து உண்மையை பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்த நிகழ்ச்சி கலந்தோம், நீங்கள்லாம் ஆர்வம் வந்திருக்கிறீங்க, நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். நிச்சயமா உங்களுடைய கனவு, உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் தயவு செய்து எடுத்துட்டு போகாதீங்க. அதை நடத்தி தருவது எங்களுடைய பணி. அதை வந்து நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் அமைப்பெல்லாம் வந்திருக்குது. மன நிறைவோடு சொல்லுங்க. மன நிறைவு உணவு நமக்கு வந்து மனித நேயத்தின் மூலம் உதவி கருத்து மூலியமா உணவு செஞ்சிருக்காங்க. திருப்தியை சாப்பிடுங்க, மன நிறைவாக போங்க. உங்களுடைய இன்றைய பயணம் ஒரு நன்றி நிம்மதியான பயணமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் எடுத்து கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கு ஒரு ஆன்மா வந்து முழுமையா வந்து பணிபுரிஞ்சதுன்னா அதுக்கு வந்து பார்த்தோம்னா வந்து இன்றைய நான் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறது வந்து இளங்கோவன் அவர் வந்து உண்மையாக நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இளங்கோவன் வந்து ஆர்டிஐ எக்ஸ்பர்ட்ஸ் கும்பகோணம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மதன் மோகன் சார் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கனகசபாபதி என்பது நிறைய ஜீவன்கள் பண்ணியிருந்த பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா வந்து நம்முடைய சேதுபதி. உண்மையில வந்து இந்த எங்களெல்லாம் அவர் வந்து பொன்னாடை போட்டு பெருமிச்சாரு. ஆக்சுவலாக வந்து அத்தனை பொன்னாடைகளை வந்து கூடிய விரைவில் நம்ம சேதுபதி வரும்போது அத்தகைய உழைப்பு உழைப்பினுடைய ஏன் சொல்ல வரேன்னா, உண்மையிலே அவரோட ஒரு கமிஷன் ஆஃபீஸ் வரும்போது ஒரு வண்டியில் உட்காந்துட்டு போனேன். ஒரு மதிய உணவுக்கு நான் அவர் கூட உட்காந்து போகும்போது உண்மையிலே எனக்கு புரிஞ்சுது, அந்த உடம்பு குலுக்குன விஷயத்தில் வந்துன்னா எவ்வளோ ஒரு நம்ம ஃபோர் வீலர்னு போகிறோம், ஆனால் வண்டி குலுங்குறதுல இருக்கக்கூடிய வேதனை இருக்குது பார்த்தீங்களா, உண்மையிலே அது வந்து அன்றைக்கி தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து தன்னுடைய திருவள்ளூர்லேருந்து வந்து வந்து டெய்லி வந்து இதுக்காக அல அலைஞ்சி தெரிஞ்சு வராருன்னா நீங்கள் நினச்சி பாருங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசிடென்ட் கிடைச்சிருக்காங்க, நல்ல தலைவர் கிடைச்சிருக்காங்க. அவரை நீங்கள் வந்து முழுமையாக நம்பலாம். ஏன்னா அன்னைக்கு சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா நான் போய் ஹோட்டலில் சாப்பிடணும்னா அவர் வந்து அந்த கையேந்தி பவனில் சாப்பிட்டேங்கிறாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து சிக்கனமாகவும் இருந்த இந்த அமைப்பை வந்து இப்போ இங்கே வரும்போது ஒரு சிலர்லாம் வந்து சந்தா கட்டினீங்க. ஆனால் உங்களோட சந்தா வந்து இந்த அமைப்பை வந்து பலப்படுத்தும். நீங்கள் கொடுக்குற சந்தா ஒரு மிகப்பெரிய சந்தா கிடையாது. ஆகவே அதை கொடுங்க, உங்கள் அமைப்பை பலப்படுத்துங்க. உங்கள் அது அது கொஞ்சமாக இருந்தால் தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு வர முடியும், எல்லாம் பண்ண முடியும். இன்னும் நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அத்தனையும் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம சொன்னது செய்யலாம்னா செய்யலாம், அது எந்த விதமான செகண்டே கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பேரவையை நம்பி அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. உண்மையாக பேரவை சார்பாக அந்த பொன்னாடையை வந்து கொடுத்து நான் வந்து பொன்னாடை வந்து நான் போர்த்த வேண்டியது வந்து நம்முடைய சேதுபதிக்கு தான். அத்தனை எனக்கு இன்னொரு பயம் என்னன்னா, இப்போ என்னன்னா அந்த இந்த கனவுகள் வந்து நம்ம நிச்சயமாக நினைவாகும், அது எதுவும் சந்தேகம் கிடையாது. அதை நிறைவேற்றுறதுக்கும் நம்ம வந்து தொடர்ந்து பாடுபடணும். அதுக்காக சேதுபதி அவருடைய உழைப்புக்காக நான் வந்து I want appreciate Sethupathi. ஒரு நிமிஷம். நீங்க வாங்கிட்டு வந்ததா இதுதான் நம்ம போறது என்னன்னா, இது மற்ற ஒரு பெரிய பேரவை சார்பாக வந்து நம்ம வந்து really happy Sethupathi, proud proud. ஏன்னா ரெண்டு வருஷமா நான் பேசிட்டு இருந்தது வந்து நிறைவேற்றி கொடுத்தவர் நாங்கெல்லாம் பின்னாடி தான் அதை முன்னெடுத்து நடத்தவர் வந்து சேதுபதி. அவர் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நம்ம தலைவர் சொன்னார். நீங்கள் வந்து சேதுபதி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணணும் சிதம்பரம், நாம வந்து பின்னாடி தான் இருக்கணும் அப்படி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து அவர் பேசும்போது ஒவ்வொரு நொடியுமே சரி, யாரும் இந்த விஷயத்தை ஹைஜாக் பண்ணக்கூடாது, நாம பண்ண நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் இது முழுக்க முழுக்க பண்ணுறது சேதுபதி, நாமெல்லாம் அவர் கூட ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சேதுபதியை ப்ரொஜெக்ட் பண்ணி அவரோட உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம். நீங்களுடைய சேவை தொடரணும் சேதுபதி. நிச்சயமாக நம்ம அதை வென்றெடுப்போம். நமக்கான காலம் இது. முதல்வர் நம்முடைய விஷயங்களை நம்முடைய நன்றியை ஏற்றுக்குவாங்க, நமக்கான விஷயங்களை செய்வாங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த எனக்கு வாய்ப்பை நல்கிய சேதுபதி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.